ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்கு உண்டான மகர ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு மகர ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்ப ராசியில முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரியன் கூட்டணி அமைக்க போகிறாரு. முப்பது நாட்கள் தான் அப்படின்னா கூட முப்பது ஆண்டு காலம் போல மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது. மகத்துவம் நிறைந்த இந்த மாசி மாதத்துல நவ கிரகங்களினுடைய மாற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மாசி மாதத்துல சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் மகர ராசியில நிற்கிறாரு. மகர ராசியில நிற்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் தேதி கும்ப ராசிக்கும் இடமாறுகிறாரு. பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. குரு மேஷ ராசியில இருக்காரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி நான்காம் தேதி கும்ப ராசிக்கும் செல்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசிலையும் அமர்ந்திருக்காரு. ராகு மீன ராசிலையும் இருக்காரு. கேது கன்னி ராசிலையும் பயணம் செய்கிறாங்க. இவ்வாறாக கிரகங்களினுடைய மாற்றம், கிரகங்கள் கூட்டணி, பார்வை, சஞ்சாரம் இவற்றின் அடிப்படையில் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு பக்கம் செயல்ல வேகம் இருக்கும், மறுபக்கம் நிதானித்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணமோ இருக்கும். இந்த இரண்டிற்கும் இடையில உங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். இந்த மாசி மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய முயற்சிகளை லாபமாக்குவார், முன்னேற்றத்தை உண்டாக்குவார், வெளிநாட்டு தொடர்புகளின் வழியாக ஆதாயத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல மனதில் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் அதிகரிக்க செய்வார். இரண்டாவது இடத்துல சனி பகவானும் சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகள்ல நெருப்பு வெளிப்படும். குடும்பத்துல நீங்க எதிர்பார்த்த நிலை இல்லாமல் போக வாய்ப்பிருக்கு. மற்றவர்களின் எதிர்ப்புக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
அது மட்டும் இல்லாமல் குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் பதிவதால் தொழில் மீது கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. லாபம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். இருப்பினும் நீங்க விழிப்புடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா தொழிலில் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் அனைவரையும் அனுசரித்து செல்லுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. புதிய தொழில் முயற்சிகளில் யோசித்து இறங்குவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். தெய்வ அருள் உங்களுக்கு உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் காலம். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. குடும்பத்திற்குள்ள சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறதுனால குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. விவசாயிகளுக்கு வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு படிப்பின் மீது அதிக அக்கறை செலுத்துவது அவசியமாகிறது. ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன வலிமை அதிகமாகவே இருக்குங்க. எந்த ஒரு செயல்லையுமே நீங்கள் வெற்றி பெறும் வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டு கொண்டே இருப்பீங்க. இந்த மாசி மாதம் உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள குடும்பஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் யாவுமே வெற்றியடைய வாய்ப்பிருக்கு. எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு இருக்கப்பெறும். குடும்பத்தில் ஓரளவிற்கு நிம்மதியான சூழ்நிலை மாத பிற்பகுதியில் உண்டாக ஆரம்பிக்கும். குரு பகவானினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிகிறதுனால புதிய தொழில் தொடங்கும் முயற்சி ஓரளவிற்கு வெற்றியாகும். சிலர் செய்யக்கூடிய தொழிலை விரிவுபடுத்துவீங்க. தொழிலுக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவுமே சிறு தடைகளுக்கு பிறகு கண்டிப்பாக வெற்றியாகும். சனி பகவானினுடைய பார்வை லாபஸ்தானத்துல பதிகிறதுனால தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் உண்டாகலாம். பொருளாதார நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. சிலர் வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்களில் ஈடுபட்டு லாபம் காண்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. அலுவலகத்துல இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடிவடையும். அதே சமயம் மாதத்தின் பிற்பகுதியில் செல்வாக்கு அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. பெண்களின் விருப்பங்கள் இந்த மாதம் எளிதாக நிறைவேறும். சிலர் தங்கள் பெயரில் இடம் வாங்கவும் வாய்ப்பிருக்கு. புதிய வீட்டில் குடியேறுவீங்க. குடும்பத்திற்குள்ள சலசலப்புகள் வந்து செல்லும் என்றாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. உடல்நிலையில சங்கடம் விலகி ஆரோக்கியமாக செயல்படுவீங்க. விவசாயிகள் புதிய முயற்சியில ஈடுபட்டு லாபம் அடைவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில அதிக அக்கறை தேவைப்படும்.
அதே சமயம் உங்களுக்கு ஒவ்வொரு செயல்லையுமே அதிக முயற்சி தேவைப்படும் காலகட்டம். சில நேரங்களில் அதில் தடைகளும் ஏற்படும் அப்படின்னா கூட துணிச்சலுடன் நீங்கள் செயல்படுவீங்க. நினைத்ததை சாதிக்கிற வரைக்கும் ஓயாம உழைத்து கொண்டே இருப்பீங்க. இந்த மாசி மாதம் ராசிக்குள் உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால செயல்களில் வேகம் இருக்கத்தான் செய்யும். மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பிருக்கு. ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவும் வாய்ப்பிருக்கு. வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரங்களில் ஆதாயம் அதிகரிக்கலாம். தொழிற்சாலை, hardwares, bakery, real estate, builders போன்ற தொழில்கள் செய்வோருக்கு இந்த மாசி மாதம் யோகமான காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது. சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் ஜென்ம ராசி இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால வருமானம் சற்று அதிகரிக்கலாம். அதே போல பொன்பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் யோகமான மாதமாகவே அமையப்பெறும். குரு பகவானின் பார்வை உடல்நிலையில் இருந்த சங்கடங்களை விளக்கும். தொழில் செய்வோருக்கு ஆதாயம் அதிகரிக்கலாம். பணியாளர்களின் சங்கடங்கள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். விவசாயிகள் நவீன விவசாயத்தில் ஈடுபட்டு லாபம் காண்பீங்க. கால்நடை வளர்ப்புல ஆதாயம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமையப்பெறுகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படலாம். உடல் நலத்துல பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். மூன்றாவது நபரால குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உடன் பணி புரிபவர்களை அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வேலையில கவனம் செலுத்தி செய்வதன் மூலமாகவும் பிரச்சனைகள் ஏதும் ஏற்படாம பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஆதாயமே கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலை விரிவாக்க எந்த முயற்சியையும் இந்த மாதம் எடுக்க வேண்டாம். இருப்பினும் சில நேரங்களில் பார்க்கும் பொழுது, அதாவது மாதத்தினுடைய பகுதியில் தொழிலுடைய அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனா மாதத்தின் ஒரு பகுதியில் எந்தவித விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளையோ அல்லது புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகளையோ மேற்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கலாம். அதே சமயம் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கூடுமான வரைக்கும் கவனமாக செல்ல வேண்டியதும் பாதுகாப்பாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் கொஞ்சம் கவனித்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட மறுபுறம் பார்த்தீங்கன்னா செலவினங்களும் சற்று அதிகரிக்கிறதுனால தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு உட்படுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் செலவினங்களை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் மனதில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படதா செய்யும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலைச்சுமை அதிகமாக இருந்தாலும் கூட அதை நீங்க திறம்பட செய்து உயரதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பிய சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவு பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் நீங்க அந்த லாபத்தை பெறணும் அப்படின்னா கடின உழைப்பையும் விடாமுயற்சியையும் நீங்க தர வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல மட்டுமே உங்களால எதிர்பார்த்த அளவை விட அதிகமான லாபத்தை பெற முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி உரிய ஆலோசனை பெற்று தொழிலை விரிவுபடுத்த முயற்சி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு நன்மை நடைபெறலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அது சாதகமற்ற நிலையாகவும் மாற ஆரம்பிக்கும். சாதகமற்ற நிலையில் இருந்த சில விஷயங்கள் திடீரென்று உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இவை அனைத்துமே உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய கிரகங்களின் மாற்றத்தை கொண்டு கணிக்கப்படுகிறது. இதன் வாயிலாக பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே விடாமுயற்சியுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா, கடின உழைப்பை தந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்த்து அனைத்து வித விஷயங்கள்லையும் செயல்கள்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதகமற்ற நிலையை தவிர்த்து சாதகமான நிலைகளை உங்களால் உருவாக்கி ஒரு முன்னேற்றத்தை காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட செலவுகளை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ கூடாது. இது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு உருவாக்கி விட்டுடும். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடைபெறுமா நடக்காதா அப்படிங்கிற எண்ணம் கூட அடிக்கடி தோன்றலாம். அதே எண்ணங்களால் மனம் சற்று குழப்பம் அடையவும் வாய்ப்பிருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குழப்பமான மனநிலையில் இருக்கும் பொழுது எந்தவித முடிவையும் எடுக்க வேண்டாம். எதுலையுமே அவசரம் காட்ட வேண்டாம். நிதானமும் பொறுமையும் உங்களுக்கு பலவித அனுகூல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அனுமனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் அல்லல்கள் அனைத்துமே நீங்க பெறுங்க. அதே போல சிவனை பிரதோஷத்தன்று வழிபட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நரசிம்மரை வணங்கி வரீங்க அப்படின்னா மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைகொள்ளும்.